வணக்கம். இன்னைக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக டேஸ்டியான காலிஃப்ளவர் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரை ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி, 4 பல் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த முந்திரியை போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இதை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியே நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம், பிரியாணி இலை போட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுடலாம். அந்த வெங்காயம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுடலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி தேவையான அளவு போட்டுக்கிறேன். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காய் எடுத்து இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.